பாஜகவிற்காக ராமதாஸிடம் பேச தைலாபுரம் வரவில்லை என ஆடிட்டர் குருமூர்த்தி குறிப்பிட்டுள்ளார். செய்தியாளர் மாணிக்கம் இணைப்பில் இருக்கிறார். மாணிக்கம், வணக்கம். நீண்ட நாள் நண்பர் என்ற முறையிலேயே ராமதாஸை சந்தித்தேன் என ஆடிட்டர் குருமூர்த்தி குறிப்பிட்டுள்ளார். விவரங்களை சொல்லுங்க மாணிக்கம்.
அரசியல் களத்துல பாமகவுடைய நிகழ்வு என்பது அனைவரும் உற்று நோக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. குறிப்பாக தந்தை மகன், கட்சியினுடைய நிறுவனர் ராமதாசுக்கும் கட்சியினுடைய தலைவர் அன்புமணிக்கும் இடையிலான அந்த போக்கு என்பது சமீப காலமாக, குறிப்பாக கடந்த ஒரு மாத காலமாகவே அரசியல் களத்தில் உற்று நோக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இந்த நிலையில இருபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு தனது தந்தையும் பாமகவினுடைய நிறுவனருமான ராமதாஸை சந்திப்பதற்காக அன்புமணி ராமதாஸ் இன்றைய தினம் திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய தைலாபுர தோட்டத்திற்கு வருகை புரிந்திருந்தார். இந்த சந்திப்பு என்பது ஒரு ஆரோக்கியமானது. கட்சியில் இருக்கக்கூடிய தற்போதைய சூழலை சுமூகப்படுத்துவதற்கான ஒரு பேச்சுவார்த்தை, சமாதான சமரச முயற்சி என்று கட்சியினரால் சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தைக்கு பிறகாக அன்புமணி தைலாபுர தோட்டத்திலிருந்து புறப்பட்டு சென்றார். அவர் புறப்பட்டு சென்ற சில நிமிடங்களுக்குள்ளாகவே ஆடிட்டர் குருமூர்த்தி, அதிமுகவுடைய முன்னாள் மேயராக இருந்த சைதை துரைசாமி ஆகியோர் தைலாபுர தோட்டத்திற்கு சென்று ராமதாஸை சந்தித்திருக்கிறார். ஏறக்குறைய மூன்று மணி நேரத்திற்கு மேலாக ராமதாசுடன் இவர்கள் இருவரும் சந்திப்பை நடத்தியதுக்கு பிறகாக தற்பொழுது வெளியில் வந்திருக்கின்றனர். ராமதாஸ் சந்திப்பதற்காக ஆடிட்டர் குருமூர்த்தி இந்த காலகட்டத்தில் வரவேண்டிய அவசியம் என்ன என்பது குறித்து பல்வேறு கருத்துக்கள் எழுந்தாலும் சில தகவல்கள் அரசியல் கண்ணோட்டமாக சொல்லப்பட்டது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வருகிறார், குறிப்பாக மதுரை வருகிறார். அப்பொழுது அவர் வரும்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுடைய பலத்தை உறுதிப்படுத்துவதற்கும் நிலைநாட்டுவதற்குமான ஒரு அடையாளமாக அதை குறிப்பிடுவதற்கு ஒரு முயற்சி மேற்கொள்ளப்படுவதாகவும், குறிப்பாக பாமக யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தந்தை மகனுக்கும் இடையே அந்த கருத்து ஏற்ப கருத்து பிளவு ஏற்பட்ட பொழுது ராமதாஸ் அதிமுகவுடனும் அன்புமணி பாஜகவுடனும் இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு எடுத்ததாகவும், பின்னர் பாஜகவுடன் சேர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அன்புமணியுடனே அந்த கூட்டணி அமைக்கப்பட்டதாகவும் ராமதாஸே தெரிவித்திருந்தார். இந்த சூழல்ல தற்பொழுது இரண்டு பேர் விரும்பக்கூடிய கட்சிகளும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக உடன் கூட்டணி செல்ல வேண்டும் என்று அன்புமணி விரும்பினார். ஆனால் ராமதாஸ் திமுக அதிமுக கூட்டணி செல்ல வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக தல தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுகவும் இணைந்திருக்கிறார்கள். அதிமுக இந்த கூட்டணிக்கு தலைமையும் வாங்க வகிக்கிறார்கள் தமிழ்நாட்டில். இந்த சூழலில் இரண்டு கட்சிகளும் இங்க இருக்கும்போது கூட்டணிக்குள்ளாக பாமக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும், அதுவும் குறிப்பாக அமித்ஷா வரும்போது உறுதி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில பேசுவதற்காக ஆடிட்டர் குருமூர்த்தி தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்றதாக ஒரு அரசியல் கண்ணோட்டம் சொல்லப்பட்டது. இந்த சூழல்ல மூன்று மணி நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகாக ஆலோ சந்திப்புக்கு பிறகாக ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி வெளியில் வந்திருக்கின்றனர். செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், நண்பர் என்ற அடிப்படையில ராமதாஸை சந்திப்பதற்காக குருமூர்த்தி வந்ததாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ராமதாசும் அன்பு ஆடிட்டர் குருமூர்த்தியும் நீண்ட நாள் நண்பர்கள் என்ற அடிப்படையில் இன்றைய தினம் சந்திப்பதற்காக வந்து வருகை புரிந்ததாக ஆடிட்டர் குருமூர்த்தி தெரிவித்திருக்கிறார். மேலும் அன்புமணி வந்துவிட்டு சென்ற சில நிமிடங்களுக்கு பின்னாகவே ஆடிட்டரும் வந்திருக்கிறார் என்ற கேள்வியை செய்தியாளர்கள் முன்வைத்ததுக்கு அன்புமணி வந்ததே தனக்கு தெரியாது என்று ராமதாஸ் சந்திக்கும் முன்பாக அன்புமணி வந்திருக்கிறார் என்ப விவகாரமே தனக்கு தெரியாது என ஆடிட்டர் குருமூர்த்தி தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் எங்கெல்லாம் அரசியல் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கிறதோ அங்கெல்லாம் குரு ஆடிட்டர் குருமூர்த்தி வருகிறார் என்ற கேள்வியும் ஆடிட்டர் குருமூர்த்தியிடம் செய்தியாளர்களால் முன்வைக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த ஆடிட்டர் குருமூர்த்தி, நான் பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்களுக்கு செல்வதில்லை, நான் செல்லும் இடங்கள்லாம் பிரச்சனையாகிறது என்று வேணால் எடுத்துக்கொள்ளுங்களே என்று அவர் பதில் தெரிவித்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். இது அரசியல் நோக்கமான அரசியல் கண்ணோட்டமான ஒரு சந்திப்பு என்று சொல்லப்பட்ட நிலையில அவ்வாறு இல்லை என்றும் ஆடிட்டர் குருமூர்த்தி மறுத்திருக்கிறார். மேலும் குறிப்பா இந்த இன்றைய சந்திப்பு என்பது பாஜக சார்பாக பாஜகவுடன் பாமக கூட்டணி தொடர்பாக ஆடிட்டர் குருமூர்த்தி பேசியிருக்கிறார் என்று சொல்லப்பட்ட நிலையில பாஜகவிற்காக தான் வரவில்லை, நீண்ட நாள் நண்பர் என்ற அடிப்படையில் அவர் சந்தித்து பேசுவதற்காக வந்தேன் என்று ஆடிட்டர் குருமூர்த்தி விளக்கம் அளித்திருக்கிறார். ஆடிட்டர் குருமூர்த்தி ஏன் தைலாபுரம் வந்திருந்தார், அவருடைய நோக்கம் என்ன, இந்த பேச்சுவார்த்தை ஆலோசனை நடத்தப்பட்டதற்கான அடிப்படை என்ன என்பது குறித்தெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் வெளியாகிய சூழல்ல தற்பொழுது ஏன் சந்தித்தேன் என்று ஆடிட்டர் குருமூர்த்தி ஒரு விளக்கம் அளித்திருக்கிறார். தொடர்ந்து இந்த இன்றைய தினம் பாமகவினுடைய இந்த நகர்வு என்பது ஆரோக்கியமான ஒரு நகர்வாக பார்க்கப்படுகிறது என்று பாமகவினுடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி கூட தெரிவித்திருந்தார். குறிப்பாக பாமகவில் அன்புமணியும் ராமதாஸ் அவர்களும் ஒன்றாக சந்தித்து பேசினால் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு எட்டிவிடும் என்று ஜி கே மணி உள்ளிட்ட தலைவர்கள், நடுநிலை வைக்கக்கூடிய தலைவர்கள், கட்சியினுடைய தொண்டர்கள் பெரும்பாலும் விரும்பக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் அன்புமணி அவர்கள் ராமதாஸ் சந்தித்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. பாமகவில் நிலவக்கூடிய இந்த சிக்கலான சூழல் விரைவில் தீர்வு எட்டக்கூடிய நிலைக்கு வரும் என்று ஜி கே மணி உள்ளிட்டவர்களும் கருத்து தெரிவித்திருந்தார்கள். இந்த சூழல்ல பாமக தலை நிறுவனர் ராமதாஸை சந்திப்பதற்காக அன்புமணி வந்திருந்தார். அவர் சென்ற சில நிமிடங்கள்ல ஜி கே இது ஆடிட்டர் குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் வந்திருந்தனர். அவர்களும் மூன்று மணி நேர சந்திப்புக்கு பிறகு தற்பொழுது வெளியே சென்றிருக்கின்றனர். இன்ற நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்பது தைலாபுர தோட்டத்தில் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாள். ஆனால் இன்றைய தினம் அவர் முக்கியமான அரசியல் விவகாரங்களுக்காக தனது மகன் கட்சியினுடைய தலைவர் அன்புமணியும் சந்தித்திருக்கிறார், ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்தித்திருக்கிறார். இதுபோல் முக்கியமான ஆலோசனைகளும் அவர் ஈடுபட்டு வருகிறார். பல்வேறு நிகழ்வுகளை ராமதாஸ் நடத்துவதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் திட்டமிடுகிறார். கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை நடத்துகிறார் என்றெல்லாம் சொல்லப்பட்ட நிலையில இன்றைய நாள் ஒரு அரசியல் வட்டாரங்களில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய பாமகவின் சிக்கலுக்கு தீர்வு எட்டுமா என்று அவர்களுடைய தொண்டர்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு உருவான நாள். இந்த நாள்ல ஒரு மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவு என்ன என்பதை இதுவரை அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. குறிப்பாக அன்புமணி தன்னை சென்னை சென்னை வீட்டிற்கு வந்ததுக்கு பிறகு செய்தியாளர்களுடைய எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் பொன்முருகனுடன் கையெடுத்து கும்பிட்டு வீட்டுக்குள்ளாக சென்றிருந்தார். இதுபோல் இந்த சந்திப்பு தொடர்பான எந்த விவரங்களும் அதிகாரப்பூர்வமாக வெளியாக நிலையில் ஆடிட்டர் குருமூர்த்தி அவருடைய சந்திப்புக்கான விளக்கத்தை அளித்திருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.